மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த குரோதி வருஷத்திலே நன்மைகள் கிடைக்க, எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது மகர ராசியினருக்கான குரோதி தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரோதி வருஷத்திலே சனியின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் பாத சனியாக இருப்பதனால் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியத்திலும் எச்சரிக்கை தேவை. குரு பகவான் மே ஒன்றாம் தேதி நடைபெறும் குரு பெயர்ச்சிக்கு பின்னர் ஐந்தாம் இடத்தில் வருவதனால் நன்மைகள் நடக்கும். காரியங்களிலே வெற்றிகள் கிடைக்கும். தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரத்திலே முன்னேற்றம் காண்பீர்கள். அதே நேரத்திலே சனியின், அதாவது பாத சனி சஞ்சாரத்தால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். உத்தியோகம் தொழிலிலே நெருக்கடிகள் ஏற்படும். புது முதலீடுகளிலே கவனம் தேவை. ராகு மற்றும் கேது கிரகங்களால் நன்மைகளும் தீமைகளும் கலந்து கிடைக்கும். கேது பகவானால் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பண விரயங்கள் உண்டு. சொத்துக்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். பரம்பரை சொத்துக்களாலும் சில பிரச்சனைகள் வந்து சேரும். ராகு பகவானால் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு பயணங்களால் நன்மைகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிஆர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக அமையும். இந்த குரோதி வருஷத்திலே திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். குழந்தை செல்வங்கள் கிடைக்கும். கூடுதலாக பெண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த வருஷம் உள்ளது. இந்த காலத்திலே கடன் விஷயத்திலே நல்ல வழி கிடைக்கும். புது கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல் புது சொத்துக்கள், வாகனங்கள் வாங்குவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். இந்த காலம் உங்களுக்கு நன்மைகள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக இந்த குரோதி வருஷம் உள்ளது. இந்த குரோதி வருஷத்திலே அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் புது தெம்பையூட்டும் வருஷமாக இந்த வருஷம் உள்ளது. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வருஷமாகவும் இந்த வருஷம் உள்ளது. இந்த குரோதி வருஷத்திலே மாணவர்கள் சிறப்பான பலனை பெறுவீர்கள். நல்ல முன்னேற்றமான வருஷமாக மாணவர்களுக்கு அமையும். இந்த வருஷத்திலே மாணவர்களுக்கு விரும்பிய பாடப்பிரிவுகள் எல்லாம் கிடைக்கும். அதே போல் விரும்பிய கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் படிக்கின்ற வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்புபவர்களுக்கும் அந்த காரிய அனுகூலங்கள் நடக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் உள்ளது. வெளிநாட்டிலே சொந்த தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு அற்புதமான வருஷம். அப்படிப்பட்ட இந்த குரோதி வருஷத்திலே மகர ராசியினருக்கு எழுபது வீதமான நன்மைகளும் முப்பது வீதமான தீமைகளும் கிடைக்கும்.
உங்களுடைய சுயஜாதகத்திலே தசா தசாபுத்தி அனுக்கிரகமாக இருந்தால் அந்த லாப அல்லது நன்மை தீமை விஷயங்களிலே ஏற்ற இறக்கம் காணப்படும். இப்படிப்பட்ட இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு நன்மைகளையும் ஐஸ்வர்யங்களையும் வெற்றிகளையும் தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற தன்னம்பிக்கையையும் தருகின்ற வருஷமாக இருக்க நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்வதோடு, இந்த வருஷம் நீங்கள் காளியம்பாள் வழிபாட்டை செய்வதன் மூலம் கூடுதலான நன்மைகளை பெறுவீர்கள். உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.